கண் முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அற்புதமான கட்சியை கண் முன்னால் சில தலைவர்கள் தங்களுடைய சுய அழித்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எல்லா மக்களும் அதை பார்க்கறாங்க எல்லா மக்களும் பார்க்கறாங்க தங்களுடைய சுய அதிகார அதிகார வெறிக்காக கூறியிருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த பத்திரிகையில் பேச வச்சு பேச வச்சு எப்படியாச்சும் அதிமுக கட்சியை காப்பாற்றலான்னு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் முன்னால் இந்த மூன்று இன்னைக்கு கண் முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்றது அற்புதமான கட்சியை கண் முன்னால் சில தலைவர்கள் தங்களுடைய சுயலாபத்திற்காக லாபத்திற்காக அழித்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எல்லா மக்களும் அதை பார்க்குறாங்க எல்லா மக்களும் பாக்குறாங்க தங்களுடைய சுயலாபத்திற்காக அதிகார வெறிக்காக கூறிருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த பத்திரிகையில பேச வச்சு பேச வச்சு எப்படியாச்சும் அதிமுக கட்சியை காப்பாத்திரலான்னு பொதுச் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் முன்னால் இந்த மூன்று நான்கு தலைவர்களுடைய சுய அவர்கள் சுயலாபத்திற்காக செய்யக்கூடிய அரசியல் காரணமாக அது அழிந்து எல்லோரும் தொண்டர்கள் எல்லாம் மாற்று கட்சியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து விட்டார் குறிப்பாக கட்சியை நோக்கி பெருமளவில் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நாம் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இது முதல் விஷயம் இரண்டாவது நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிகிட்டு போய் டெல்லியில் பக்கத்திலே உட்கார வைப்பார் ஆனால் இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டினாங்க பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஒரு நம்பர் டூ கட்சி நம்பர் ஒன் கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை ஒரு ரெக்கார்டாக இன்னைக்கு அதிமுக அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்பதற்கு காரணத்திற்கு மக்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நூத்தி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு எப்ப நிறைவேற்ற போறாரு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி தமிழக மக்கள் கொடுத்தார் எப்போ நிறைவேற்ற போகிறாரு கோயம்புத்தூருக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்துருக்காரு எப்போ நிறைவேற்றுவார் எம்பி இல்லாமல் எங்கே போய் நிறைவேற்றுவார் எந்தூரில் போய் பேசுவார் அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திச்சு பேசணும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குறுதி அவர் கொடுக்கலையா இன்னைக்கு அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கோயம்புத்தூரில் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கி தான் டெபாசிட்டே போயிருக்கும் பதினேழு சதவீதம் வாங்கி தப்பிச்சுக்கிட்டாங்க இன்றைக்கி வீரவசனம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட வீரவசனம் பேசிகிட்டு இருக்கார் வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்றைக்கி பாரதிய ஜனதா பட்சி குறை சொல்கிறாங்க நீங்கள் கோயம்புத்தூர் உங்கள் கோட்டை தானே பத்துக்கு ஒம்போது எம்எல்ஏ உங்களுக்கு தானே ஆறுக்கு ஆறு மாநகரத்தில் எம்எல்ஏ உங்களுக்கு எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஓட்டு வாங்கியிருக்கு இவர் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கினது பெருசு இல்லையாமா பதினேழு சதவீத ஓட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா ஆறு எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூரில் டெபாசிட் இழந்திருக்காங்க சிங்காநல்லூர் டெபாசிட் போச்சு அவருடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய சொந்த தொகுதி டெபாசிட் போச்சு ஆறுல மூன்றுல டெபாசிட் காலி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்றார் இந்த கட்சி எப்படி வழிநடத்த வேண்டுமா நான் எப்படி மாநில தலைவராக இருக்கணுமா பாரதிய ஜனதா கட்சி நான் எப்படி வளர்த்தணுமா அதனால அவங்க கட்சி முன்னாடி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு கரையாணை போல அவர் கட்சி கோயம்புத்தூரில் டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூரில் டெபாசிட் போயிருக்கு தமிழகத்தில் இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்திருக்கிறாங்க டெபாசிட் இழந்துருக்காங்க அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து ஒரு முகத்தை நல்லா பார்த்துக்கணும் நல்லா பார்த்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதிமுகவினுடைய பொதுச் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் இன்னொன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியும் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் தவறாக பேசியதற்கு நான் பதிலடி கொடுத்தாக வேண்டும் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் எங்கள் கட்சி அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும் மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கோம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க எத்தனை தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தோல்வி ஈரோட்டை சொந்த கோட்டை சொந்த ஊருன்னு சொல்லி நின்னார் ஈரோட்டில் நான் தான் நிற்கணும்னார் ஏன் ஓபிஎஸ் நிற்க வேண்டாம்னு சொன்னார் என்ன சொன்னார் அண்ணாமலைக்கு ஈரோட்டை பற்றி சில காரணம் தெரியும் உண்மையை நான் சொல்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி என்கிட்ட என்ன சொன்னார் இன்னைக்கு ஒரு ஈரோடு பை எலெக்ஷனை பற்றி பேசியிருக்கார் அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரட் தெரியும் அதை தெரிஞ்சு ஒரு பை சொல்கிறார் சீக்கிரட் என்ன தொலைபேசியில் என்கிட்ட சொன்னாரு இது என்னுடைய சொந்த ஊரு என்னுடைய கோட்டை நான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்க போறேன் அதனால நான் மட்டும் நிக்கணும் கொஞ்சம் ஓபிஎஸ் அணங்கத்தெல்லாம் நீங்க அறிவுறுத்துங்க நான் மட்டும் நிற்பதற்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அவர் சொன்னார்ல ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறதை நான் கண்டிக்கிறேன்னு சொல்றேன் சீக்ரெட் நான் சொல்றேன் சொந்த ஊரு என் சொந்த ஊரு அம்மாவுனுடைய ஊரு இந்த ஊர்ல நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோடு பை எலெக்ஷன் அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேசாம இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்றார் அவருக்கு என்ன மரியாதை நீங்க கொடுத்தீங்க அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க இப்படி சொல்லித்தான் ஈரோடு பை எலெக்ஷன் நீங்க எத்தனை வாக்கு வித்தியாசத்துல தோத்தீங்க எத்தனை வாக்கு வித்தியாசத்துல தோத்தீங்க எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் தெரிஞ்சும் சரித்திரத்தை திரித்து பேசுறாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க சொன்ன காரணம் என்ன தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை அதனால புறக்கணிக்கணும்னு சொன்னாரா இன்னைக்கு என்ன சொன்னாரு ஈரோடு பை எலெக்ஷன்ல கொள்ளுபடிகள் நடந்துச்சு அது விக்கிரவாண்டியில் நடக்கும் அதனால புறக்கணிக்கணும்னு இன்னைக்கு ஒரு பொய் சொல்றாரு சரி இதே எலெக்ஷன் கமிஷன் இதே மாநில தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போதா அதையும் புறக்கணிப்பாரா எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகின்ற லாஜிக் படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு விக்கிரவாண்டி எலெக்ஷனை நான் புறக்கணிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கும் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டு ஒதுங்கி இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிறேன் நீங்கள் சொன்ன காரணம் வேறு விக்கிரவாண்டி புறக்கணிக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி இன்னைக்கு என்ன சொல்றீங்க ஈரோடு பை எலெக்ஷன்ல குளறுபடி நடந்துச்சு அதனால விக்கிரவாண்டி நான் புறக்கணிக்கிறேன் புது காரணங்களை தினமும் கூட கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தகராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறி இருக்கின்றார்களோ தவிர தமிழக மக்களுக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை தமிழக மக்கள் எல்லா இடத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க